ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த சிறுதானியம் எல்லாம் அரை அரை கிலோ வாங்கி நாலுத்தையும் ஒன்றா கலந்து வச்சோம் பார்த்திங்களா. அது வந்து டெய்லி யூஸ்க்காக ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுருக்கேன். அதுலேருந்து இன்றைக்கி உங்களுக்கு ஒரு டம்ளர் எடுத்து பணியாரம் தான் செய்ய போகிறேன். இந்த சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதில் போட்டுட்டேன். இன்னொரு டம்ளரில் போட்டுட்டு கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், எல்லாம் உளுத்தம்பருப்பும் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு எல்லாத்தையும் ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா 4 வாட்டி கழுவிட்டு ஊற வைக்கணும். இந்த ஊற வச்சதில் இந்த டம்ளரில் போட்டதெல்லாம் இதில் போட்டுருவோம். போட்டுட்டு ஒரு கைப்பிடி இந்த முளைக்கட்டின பயிர் வச்சுருக்கேன் பாருங்கள், என்ன அழகாக முளைச்சிருக்கு பாருங்கள். இந்த பயிர்லேருந்து ஒரு ஸ்பூன், அதே ஒரு ஸ்பூன் எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா ஒரு மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஒரு புழுங்கல் அரிசியோ இட்லி அரிசியோ ஒரு ஸ்பூன் போட்டு ஊற வச்சுங்க. ரொம்ப சத்தானது குழந்தைகளுக்கு. நம்ம ஈவினிங் வந்து ஒரு அதை வந்து பணியார சட்டியில் ஊற்றி பணியாரம் மாதிரி வச்சு கார சட்னி, தேங்காய் சட்னி, கட்டி சட்னி வச்சு அரைச்சா செம்ம சூப்பராக இருக்கும். ஹெல்த்தி வேறு, பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். வயசானவங்க நம்ம வீட்டில் இருந்தாலும் ஈவினிங் டிஃபனுக்கு கொடுக்கலாம். எண்ணெயே இருக்காதா, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், எல்லாம் ஊறிடுச்சு. தண்ணியை வடிச்சிட்டேன். இனிமேல் இதை அப்படியே போட்டுற வேண்டியதான். இதில் போட்டு நல்லா குறை குறைப்பாக அரைச்சிக்க வேண்டியதான் உங்களுக்கு. இது ஒரு 1/2 அன் ஹவர்லேயே ஊறிடுச்சு எனக்கு. உப்பு தேவைக்கு நம்ம போட்டு அரைச்சிப்போம் நல்லா. அவங்கவுங்க டேஸ்ட்டு தான், ரொம்ப ஹெல்த்தியானது. எல்லாருமே செஞ்சு பாருங்கள் குழந்தைங்களுக்கு. அவ்வளோதான், உப்பையும் அரைச்சிருவோமா. நல்லா அரைச்சிட்டேன். அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அந்த மூடியில் இருக்க தண்ணிலாம் ஊற்றி அரைச்சிருக்கேன். இதையும் அப்படியே ஊற்றிடுவோம். உடனேயும் சுடலாம். சோடா மாவு போடுவாங்க, அது அவ்வளோ கெடுதி. அதனால் அது நமக்கு வேண்டாம். அதனால் இதை ஒரு அரை மணி நேரம் நம்ம அப்படியே போட்டுட்டு அதுக்கு தேவையான பொருள்லாம் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இதிலே கொஞ்சோண்டு மிளகாத்தூளும் போட்டு கலக்கி வச்சுருங்க இப்போவே. இது மீதிக்கு இந்த மிக்சி ஜாரை கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிடுவோம். அதில் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுருவோம் இப்போவே டேஸ்ட்டுக்கு. ஏன்னா எப்படியும் நம்ம பச்சை மிளகாலாம் சேர்ப்போம், இருந்தாலும் சும்மா கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு எனக்கு பத்தலை போட்டேன், பத்தலை, அதனால் அதையும் போட்டு இப்போயே கலக்கி வச்சுருவோம். ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம இந்த சிறுதானியம் அரைச்சி வச்சுருக்கலாம் அந்த இது மாவில் இப்போ கலக்கிறதுக்கான சாம்பார் வெங்காயம் சின்னது, சின்ன ஒரு 6-7 பல்லு நமக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் போட்டால். அதை இந்த மாவுலேயே போட்டுருங்க. இப்போ மாவு எனக்கு 1/2 அன் ஹவர் ஆயாச்சு. அதனால் இனிமேல் சுட்டுடலாம் பணியாரம். 6-7 பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு சின்ன பீஸு, இது பாருங்கள் எவ்வளோ பொடிசாக பாருங்கள் இஞ்சி, அதையும் இதிலேயே போட்டுருவோம். அதுக்கப்புறம் சீரகமும் மிளகு வந்து நல்லா அழகாக இருக்கும் பார்க்கும்போது. நம்ம மிளகாத்தூளும் போட்டிருக்கோம், மிளகாவும் போட போகிறோம். இந்த மிளகு 2, சீரகம் 2. அப்புறம் பச்சை மிளகா இந்த அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா நைஸாக எவ்வளோ நைஸாக இருக்கு பாருங்கள். சின்ன பிள்ளைங்க தான் இந்த பச்சை மிளகாவே வேண்டாம், எடுத்துருங்க, நீங்கள் போட வேண்டாம். பெரியவங்களுக்குன்னா போடுங்க, எல்லாம் சாப்பிட்லாம். அப்புறம் சும்மா 4 பல் தேங்காய் இப்படி மெலிசாக கீறி போட்டிருக்கேன் பாருங்கள், அதையும் இதிலே போட்டுருங்க. மெயின் என்னென்னா இரும்பு சத்து. இது பாருங்கள், ஃபுல்லாக முருங்கை கீரையை துளூராக எடுத்து மரத்துலேருந்து மேலே போய் அதை பொடிசாக கட் பண்ணி இதில் போடுறேன். இதில் எல்லாத்தையும் போட்டு நம்ம கலந்துடணும். கலந்துட்டு உங்களுக்கு நம்ம பணியார சட்டிக்கு ஊற்றத்தக்க கலந்துக்கணும். நமக்கு ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இந்த பாருங்க, எல்லாம் போட்டாச்சு. இனிமேல் கலக்கிறேன். இது எனக்கு கரெக்டாக தான் இருக்குது, அப்படியே ஊற்றிக்கலாம். இன்றைக்கி பார்த்தேன் என்னடா பண்ணும்போது சரி ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கும் நம்ம வயசானவங்களுக்கும் கண்டிப்பாக தேவை ஹெல்த்தி. அதனால் இதில் எல்லா சத்துமே இருக்கும் உங்களுக்கு, இரும்பு சத்து எல்லாமே இருக்கும் பார்த்தீங்களா. இந்த சிறுதானியமும் அவ்வளோ ஸ்ட்ரென்த்து. இதை வந்து நீங்கள் டெய்லியே சேர்க்கலாம். ஏதாவது ஒரு கப்பு பொங்கல், சக்கரை பொங்கல், இட்லிக்கு செய்யலாம், சூப்பராக இருக்கும். இட்லி உளுந்தும் அரிசியும் எடுத்து இட்லியும் ஒரு டம்ளர் போட்டால் இட்லி ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நம்ம தேங்காய் சட்னி தான் அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு உங்களுக்கு சுடும் போதும் காட்டுறேன். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் போடுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பனியார் சட்டி வச்சாச்சு. இனிமேல் நம்ம எண்ணெய் ஊற்றிடுவோம். தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுறேன் நான் இன்றைக்கி. அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு வாட்டி ஊற்றினாலே 2-3 வாட்டி சுட்டுடலாம். அப்படியே ஸ்லோ பண்ணிக்கலாம் சட்டியை, ஏன்னா அதுக்கு சட்டி காஞ்சிருச்சு. இந்த ஒரு இது ஊற்றுறோம் பாருங்கள், ஊற்றிட்டு அப்படியே ஊற்றுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் டம்ளரில் கூட இது ஊற்றலாம், கரண்ட்டில் ஊற்ற தெரியாதுங்க. இது பாருங்கள், நான் சின்ன சும்மா டீ கப் எடுத்திருக்கேன். இதை பாருங்கள், ஈஸியாக இருக்கும், கொட்டாமல் வரும் எல்லா இடமும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக ஊற்றியாச்சு. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக வேகணும் எல்லாம் நமக்கு நல்லா. இது டிஃபனுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் இது காலையில் கொட்டி வச்சேன்னா பார்த்தேன், சரி இதையே செஞ்சு நம்ம சாப்பிட்டுட்டு உங்களுக்கும் ஒரு வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு தான். எண்ணெய் இனிமேல் ஊற்ற வேண்டாம், இதை அப்படியே வச்சா நம்ம மூடி வச்சுருவோம். மூடி வச்சோன்னா பார்ப்போம், கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுட்டு வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், வெந்துருச்சான்னு பார்ப்போமா? அதை சூப்பராக வந்துச்சு. நல்லா கலர் ப்ரௌனிஷாக வரணும். ஒன்று இந்த நம்ம ஆப்ப கடாய்க்கு இந்த நான்ஸ்டிக் கொடுத்துருக்காங்க, அதிலே நீங்கள் மாற்றிக்கலாம். அது என்ன கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள், பிள்ளைங்க எல்லாம் விரும்பி சாப்பிடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த நம்ம ஸ்போக் கரண்டி கூட எடுத்துக்கலாம், குத்தி சாப்பிட்ற மாதிரி இருக்குதுல்ல, அந்த கரண்டி கூட நீங்கள் எடுத்துகிட்டு, ஆனால் பொறுமையாக வேகணும். வெந்தால் தான் டேஸ்ட்டு நல்லா நம்ம வடைங்களுக்கு மாதிரி இருக்கும், மொறு மொறுப்பாக. உங்களுக்கு போடும்போதே தெரியும் பாருங்கள், திருப்பி போடும்போதே கிறிஸ்பியாக இருக்கும்.
பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள் எல்லாம். இனிமேல் அதை அப்படியே கொஞ்சம் வேகணும். இந்த சைடாக வெந்தோடனே மாற்றி போடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்போமா? சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ரெண்டு பக்கமும் அழகாக ஆகிடுச்சு, சூப்பராக ஆகிடுச்சு. இனிமேல் எடுத்துட வேண்டியது. ஏன்னா நல்லா வேகணும்ல எல்லாம், அந்த சிறுதானியம் அவ்வளோ வேகணும்ல நமக்கு, அதுக்காக இனிமேல் எடுத்துட வேண்டியதான். எடுத்துருவோமா ஃப்ரெண்ட்ஸ்? சுட சுட பணியாரமும் ரெடி, தேங்காய் சட்னியும் ரெடி. சூப்பராக இருக்கும். பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், மெத்து மெத்துன்னு சூடாக இருக்குது. இருங்க நம்ம சாப்பிட்ருவோமா இனிமே வச்சு டேஸ்ட் பார்ப்போம். பாருங்க ரொம்ப ஹெல்த்தியானது. சரி எல்லாருக்கும் செஞ்சு காட்டுருவோம். அப்பா முறு முறுன்னு இருக்கு, அப்பா சூடாக இருக்குங்க. இந்த ரொம்ப கொதிக்குது. இப்போ சாப்பிட்றோம் பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்குது, அடிப்படியாக இருக்குங்க. எல்லாருமே செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு வித்தியாசமானது சிறுதானியத்தில் ஹெல்த்தியானது. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye friends.